குறைவாக சம்பாதித்த ஆண்கள் டீம், மச்சான் வெங்காயம் பாதி எடுத்துக்கலாம், முட்டை ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபரில் இருக்கான்னு பாரேன், பழைய சோறும் பச்சை மிளகாய் நமக்கு போதும் மச்சி அப்படிங்கிற ரேஞ்சில் சிக்கனமாக எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. உன்னை நான் என்ன வாங்கிட்டு வர சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி செந்தில மிரட்டுற கவுண்டமணியோட வாழைப்பழ காமெடி மாதிரி நான் என்ன சொல்லியிருக்கேன், சம்பாதிச்ச பாயிண்ட்டுக்கு மேலே எடுத்தால் மொத்தமாக ஊற்றிக்கும்னு சொன்னேனா இல்லையா அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் ஜெர்க்கு தரவும் மக்கள் பயங்கரமாக பயந்துட்டாங்க. ஷாப்பிங் பண்ண போனவங்க நாங்கள் சரியாத்தானே எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி அரை மனசோட வாய்க்குள்ள முனகுனாங்க. அதுலேயும் பாய்ந்து பாய்ந்து எடுத்து சௌந்தர்யா சொதப்பி இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி பெண்களுக்கு ஒரே டவுட்டு. சும்மா லுலுவாய்க்கு தான் விளையாடினேன் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் சொன்னதும் எல்லாருக்குமே மூச்சு வந்துச்சு. அதுலேயும் சௌந்தர்யாவோட உற்சாகம் கரைபுரண்டு ஓடிச்சு. சொதப்பி இருந்தால் பெண்கள் டீம் பயங்கரமாக ரவுண்டு கட்டி அடிச்சிருப்பாங்க. ஸோ ஆண்கள் டீம்ல ரொம்பவே பயந்து போயிருந்த ராணவம் அப்பாடா ஏற்கனவே நமக்கு நல்ல பேர், இதுலேயும் ஏதாச்சும் ஆயிருந்தா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி நிம்மதி பெருமிச்சு விட்டார். ஸோ சாப்பாடு நேரம் ரஞ்சித்துக்கு எக்ஸ்ட்ராவாக ரெண்டு சப்பாத்திகளை வச்சுட்டு குடுகுடுன்னு ஓடுனாங்க சாட்சினா. நீங்கள் எனக்கு எவ்வளோ தந்திருக்கீங்க அப்படிங்கிற சென்டிமெண்ட் டயலாக் வேற. இன்னைக்கு என்னமோ சாட்சனாவோட உற்சாகம் பார்த்தீங்க அப்படின்னா கரை புரண்டு ஓடிக்கிட்டு இருக்குது. பழைய சோறையும் புதிய சோறையும் கலந்து கட்டி பொரியலோட அடித்து நவுத்தி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க ஆண்களணி. ஆனால் அவங்க செஞ்ச ஒரு மிகப்பெரிய தவறு அன்சிதாவை சாப்பிட கூப்பிடாதது தான். இந்த லட்சணத்தில் ஜாக்லினுக்கு ஊட்டியெல்லாம் விட்டுக்கிட்டு இருந்தாரு முத்து. என்னடி அங்கே அவங்க மொக்கிக்கிட்டு இருக்காங்க, உன்னை கூப்பிடலையா அப்படிங்கிற மாதிரி கார்டன் ஏரியாவில் இருந்த அன்சிதா கிட்ட பவித்ரா சொல்ல, அட பாவிங்களா இப்போதானே ஒலையை ஏற்றிருக்கேன் வெயிட் பண்ணுன்னு சொன்னாங்களே அப்படிங்கிறபடியே உள்ளே போனாங்க அன்சிதா. அப்போதான் தீபக்கோட மண்டையில் இந்த விஷயம் உரைக்க ஐயோ அன்சிதா அப்படிங்கிற மாதிரி ரைமிங்கில் அலர்னாரு. முத்துவா ஷாக் ஆகி மிச்ச மீதி இருந்த பொரியலை தனியாக போட்டு ஹிஹி உங்களுக்காக தான் தனியாக எடுத்து வச்சுருந்தோம், ஆமாம் நம்புங்க அப்படிங்கிற மாதிரி சமாளிக்க, டேய் அதெல்லாம் நான் பார்த்துட்டேன், தட்டில் இருந்ததுன்னா எடுத்து போட்டேன், உண்மையை ஒத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி அன்சிதா கேட்க, சொன்ன பொய்யை காப்பாற்ற அதையே முத்து சொல்ல, நீ உண்மையை சொல்லியிருந்தா கூட நான் சாப்பிட்ருப்பேன், இப்போ எனக்கு வேணாம், நான் சாப்பிட போகிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி தண்ணியை மட்டும் பிடிச்சிக்கிட்டு கிளம்புனாங்க அன்சிதா. தீபக்கோட தலைமையில் ஆண்கள் தொடர்ந்து கெஞ்சினாலும் அன்சிதா மசியல. ஒரு வழியாக நேரடியாக விஷயத்துக்கு வந்து நீங்கள் என்னை சா கூப்பிடாதது வருத்தம், இன்னைக்கு சாப்பிடாம இருந்தால் தான் இதை மறக்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அன்சிதா செஞ்ச உண்ணாவிரத போராட்டம் நியாயமானது தான். நம்ம மேலே தான் தப்பு, வாங்க வேற வழியே இல்லை, ஒன்றுமனா போய் காலில் விழுவோம் அப்படிங்கிற மாதிரி தீபக் சொன்னதுக்கு மறுபேச்சே இல்லாமல் எல்லா ஆண்களுமே கிளம்பி போய் அன்சிதாவை கன்வின்ஸ் பண்ண காட்சியை பார்க்க ரொம்பவே நெகிழ்வாக இருந்துச்சு. கல்யாண இன்விடேஷன் மாதிரி எல்லாருமே வந்ததை பார்த்ததும் அன்சிதாவால் அதுக்கப்புறமும் இறங்கி வராமல் இருக்க முடியல. பேய்னா பெண்ணும் இறங்கும். ஸோ எந்தவித அகங்காரமும் இல்லாமல் உடனே மன்னிப்பு கேட்க கிளம்புன பாய்ஸை எத்தனை பாராட்டினாலுமே தகுதம். ஸோ உங்களையாப்பா இந்த உலகம் தப்பாக பேசுது அப்படிங்கிற மாதிரி அதுக்கப்புறமா நம்ம ஆண்கள் டீமை பார்த்து கேட்க தோணுச்சு. ஓகே உங்களுக்காக ஒரு வாய் சாப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி பாய்ஸோட பாசத்துக்கு அடி பண்ணியிருந்தாங்க அன்சிதா. இந்த சென்டிமெண்ட் காட்சியோட எபிசோட் சுபம். இந்த சம்பவத்தின் மூலியமாக நமக்குமே ஒரு பாடம் இருக்குது. நம்ம வீடுகள்லையுமே இந்த சம்பவம் நடக்கும். சாப் சாப்பாடு ரெடி அப்படிங்கிற தகவல் வந்ததுமே பறக்கா வெட்டி மாதிரி ஓடி போய் சாப்பிட்ற ஆண்கள் ஐ மீன் ஏப்பம் விட்டுட்டு தூங்குறதுக்கு போக மாட்டாங்க, டிவி பார்க்குறதுக்கு போயிடுவாங்க. வீட்டில் இருக்கிற பெண்கள் சாப்பிட்டாங்களா, அவங்களுக்கும் போதுமான சாப்பாடு இருக்குதா அப்படிங்கிறது எல்லாமே கவனிக்கவே மாட்டாங்க. சாப்பாடை பக்கத்துல இருந்து சமைக்கிறது, பரிமாறுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லையே பெண்களுக்கு பசி அப்படிங்கிற உணர்வே போயிடும். இருக்கிறத அள்ளி போட்டுக்கிட்டு தண்ணீர் குடிச்சிட்டு வந்துடுவாங்க. அவங்க சரியாக சாப்பிட்டாங்களா அப்படிங்கிறத ஆண்கள் கரிசனத்தோட கவனிக்கணும் அப்படிங்கிறது தான் அன்ஷிதா சம்பவத்தில் உள்ள பாடம். ஸோ எனிவே இப்போ நாமினேட்டாக இருக்கிற இந்த பதிமூணு நபர்களில் யார் வெளியேறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.